Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சுடைய day 10 தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்னோடய வெயிட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. 59 55. நேற்றை விட 150 கிராம் கொஞ்சம் கூடி இருக்குது. உண்மையாக கொஞ்சம் கஷ்டம்தான், பட் இருந்தாலும் ஓகே. 3 நாளாக தொடர்ந்து 59 400 அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 55 காட்டுது. It's okay, பரவாயில்ல. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டாக வந்து ஜீரக வாட்டர் தான் எடுத்துக்கிறேன். சமைக்கிறது நான் பொறுமையாக தான் சமைக்க போகிறேன். ஏன்னா பாப்பாங்க ஸ்கூல் இல்லை, லீவு தான், வீட்டில் இருக்காங்க. ஸ்கூலில் பப்ளிக் எக்ஸாம் நடக்குதுன்றதால அவங்களுக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஜீரக வாட்டர் மட்டும் தான், அது கூட வேறு எதுவுமே ஆட் பண்ணல. ஒன்லி நைட்டே ஊற வச்ச ஜீரகத்தை மட்டும் நான் குடிக்கிறேன். இப்போ நான் இங்கே வாசலில் கூடு கட்டியிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே பாருங்கள் குருவி உட்காந்துட்ருக்கு. அதில் முட்டை இருக்கா இல்லையான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். பார்த்திங்கன்னா வந்து குருவி உட்காந்துட்டே இருக்குது. நான் அடுத்ததாக எப்பயாவது குருவி இல்லாதப்போ நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் உங்ககிட்ட, அதில் முட்டை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து குழந்தைங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், பசங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகி கூழ் தான் செய்கிறேன், இனிப்பு கூழ் செய்கிறேன். தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த பக்கம் ராகி மாவு வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா டேரெக்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டி கட்டியே ஆகிடும். அந்த ரீசனுக்காக தான் நம்ம வந்து கூழ் செய்யும்போது இந்த மாதிரி செய்யறது, தனியாக கரைச்சிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அது கூட காய்ச்சின பால், காய்ச்சாத பால் இல்லை, சாரி, நல்லா காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இல்லை உங்களுக்கு என்ன இனிப்போ சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கோங்க. பட் நான் என் பசங்களுக்கு எப்போவுமே வந்து வெல்லம் தான் கொடுப்பேன். அது இல்லாத பட்சத்தில் நாட்டு சர்க்கரை இப்போ போட்டிருக்கேன் நான். அது இல்லாத பட்சத்தில் தான் நான் சர்க்கரைக்கு போவேன். இல்லைனா இருக்குதுன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி தான் நான் யூஸ் பண்ணுவேன் பசங்களுக்கும் சரி.
பட்டே தங்கப்பிள்ளை, லேக்கா லேக்கா தான் ஃபஸ்ட்டு கேட்டுச்சு இனிப்பு கூழ் வேணும். எப்படி இருக்குது தங்கம்?
சூப்பரா இருக்கு.
உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல இந்த கூழ்? சாப்பிட்டு தான் அக்கா வளர்ந்தாலே. சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும்னா அது இந்த ராகி கூழ் தான் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் இதான் ரொம்ப பிடிச்சது.
ஆமாம், ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் குழந்தையில அதிகமாக கொடுத்து வளர்த்தது இந்த கூழ் தான், அதனால தான். சூப்பராக இருக்கா? சரி, இதான் இன்னைக்கு டிஃபனு. மதியம் லஞ்ச் வந்து தயிர் சாதம் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். ஓகே, சரி சாப்பிடுங்க.
நைட்டு
நைட்டுக்கு பார்க்கலாம், சப்பாத்தி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஈவினிங்.
இப்போ எனக்கு என்ன நான் வந்து டிஃபன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா தான் அன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். கம்பு சேமியா, ராகி, இப்படி நிறைய சேமியா வருது இப்போல்லாம். சரி ஓகே, நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குது. ஏற்கனவே சாப்பிட்ருக்கோம் சமைச்சு, பட் இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். இப்போ அதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு சுடு தண்ணியோ ஆர் பச்சை தண்ணியோ ஏதோ ஒன்று, நீங்கள் இந்த புட்டெல்லாம் நம்ம பிசைஞ்சு கலரி வைப்போம்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் வர மாதிரி நீங்கள் தண்ணி தெளித்து மூடி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க போகிறோம். சேமியா நான் இப்படி தான் செய்கிறேன், நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் செய்வீங்கன்னு சொல்லுங்கள். பட் எனக்கு இந்த மாதிரி பழகிடுச்சு. இந்த பார்த்திங்கன்னா ஒரு உதிரி உதிரியாக நல்லா பக்குவமாக ஆகிடுச்சு பாருங்கள். நான் வந்து வெது வெதுப்பான தண்ணியில் தான் பண்ணேன். ரொம்ப சில்லு தண்ணியும் இல்லை, ரொம்ப கொதிக்கிற தண்ணியும் இல்லை, வெது வெதுப்பான தண்ணியில் பண்ணேன். இப்போ வந்து அதை தாளிச்சிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கூட வந்து கடுகு போட்டுக்கலாம். இந்த கடுகு பொரியட்டோன்னு சொல்லிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிட்டு ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம இப்போ வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அதை எடுத்து வச்ச சேமியா வந்து நம்ம போட்டுக்கலாம். அது கூட வந்து சால்ட்டு நான் இப்போ தான் போடுறேன். நீங்கள் தண்ணியிலே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட சால்ட்டு போடலாம்.
ரெண்டாவது டிஃபன் இது. ஆ சூப்பர். ராகிலே இப்போ ரெண்டாவது டிஃபன் சாப்பிட்றீங்க. ஒன்று ராகி கூழ் குடிச்சிங்க, அடுத்து ராகி சேமியா சாப்பிட்றீங்க. நான் இப்போ தான் சாப்பிடவே போகிறேன். இந்த ராகி சேமியா செய்யிட்டேன், நார்மல் சேமியா வேணாமா?
இப்போ மதியம் லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். நடுவில் நாங்கள் எதுவும் சாப்பிடல, டேரெக்டாக லஞ்ச் தான். பாப்பாங்களுக்கு ஒயிட் ரைஸ், பீட்ரூட் பொரியல், மோர் தாளிச்சிருந்தேன். இதுதான் வந்து பாப்பாங்களுக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சுண்டல் தான் வச்சுருக்கேன். என்ன ரீசன்னா முட்டை கிடையாது. முட்டைக்கு ஒன்று நீங்கள் ஏதாவது சுண்டல் வகை இல்லை முட்டை இல்லைனா வந்து நான்வெஜ்ஜில் ஏதாவது ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தினமும் நம்ம சாப்பிட்ணும். அதனால் இன்றைக்கி வந்து நான் சுண்டல் வகை தான் எடுத்திருக்கேன். சுண்டல், அதுக்கப்புறம் வந்து மோர் சாதம். நான் சாமை ரைஸில், ஒயிட் ரைஸ் கிடையாது, சாமை ரைஸ். அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல். இதுதான் வந்து எனக்கு மதியம் லஞ்சுக்கு. இதுவே எனக்கு வயிறு ஃபில்லிங்காக இருந்தது, ஏன்னா நம்ம வந்து வெஜிடபிள் எடுத்துக்கிறதால. இப்போ நான் வந்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப்பில் காஃபி, அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். சின்ன கப்பில் காஃபி குடிச்சிட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் பண்ண வந்துட்டேன். அது என்னமோ அதை குடித்தா தான் எனக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுற மைண்டே வருது. அதனால் இப்போ நான் குடிச்சிட்டு ஒர்க் அவுட் முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு வாங்கிட்டு போக தான் வந்திருக்கேன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு. 1 பை 1, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு buy one get one போட்டு இருந்தது. அதனால் அதை வாங்கிட்டு சரி கிரேவி என்ன பண்ணலான்னும் போது சோயா பீன்ஸ் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதை ஊற வச்சிடணும். நார்மல் வாட்டர்லேயே ஊற வச்சுக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ
உடனே பண்ணணுன்னா நீங்கள் ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணணும்.
நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சோயா பீன்ஸ் தான் பண்ண போகிறோம். இப்போ அது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, ஒரு வெங்காயம், 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வதக்கி எடுத்துக்கலாம். மெயினாக ஒரு விஷயம் தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோம்பு தான். இப்போ நான் சோம்பு மட்டும்தான் போட போகிறேன். பட்டை, லவங்கம் அந்த மாதிரிலாம் எதுவுமே போட போகிறதில்ல. இந்த மசாலா வாசனைக்கு சோம்பு தான் ஆக்சுவலாக வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஆனியன் தக்காளி எல்லாமே வந்து வதங்கிறதுக்கான ஆயில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இதில் பூண்டு கட் பண்ணி வச்ச இஞ்சி, தீ வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனியன் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, மறந்துட்டேன் நான் சொல்கிறதுக்கு. இப்போ இதில் தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம்.
இதில் தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு தான், திக்னஸும் சரி சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் தனியா பொடி சேர்த்துக்கிறேன். தனியா பொடி சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள், நீங்கள் வந்து வீட்டில் அரைச்ச மசாலா இல்லை, சில்லி பவுட்ரு இருக்கும் இல்லையா, அது மட்டும் அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், கரம் மசாலா. இது வந்து கரம் மசாலாவும் வாசனை சூப்பராக இருக்கும் குழம்புக்கு, அதனால் கண்டிப்பாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். இது வந்து எல்லா குழம்புக்கும் டேஸ்ட்டு மட்டும் இல்லை, உடம்புக்கும் அது நல்லதுன்றதால தான் நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. இப்போ இதை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைனா வந்து தீஞ்சிரும். சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது. இது கூட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா வதக்கிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அதை வந்து ஒரு சட்னி பதத்துக்கு வந்து அடிச்சுக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வாணலில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு இதுக்கு வந்து கடுகெல்லாம் போட்டு தாளிக்காதீங்க. நீங்கள் லவங்கப்பட்டை வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. பட் எங்கள் வீட்டில் லவங்கப்பட்டை போடல, நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் நான் செஞ்சு பழக்கம். சோம்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆனியன், ஒரு தக்காளி இதை மட்டும் போட்டு நல்லா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்படி இந்த சோம்புவே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனை இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. சோயாபீன்ஸ் சாப்பிடாதவங்களாம் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவரே நல்லா சாப்பிட்டாரு. இப்போ நான் அந்த சோயாபீன்ஸ் தண்ணியில் ஊற வச்சு பார்த்தீங்களா ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி, அதை நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கூட வந்து தண்ணி இருக்கவே கூடாது.
அதனால தான் இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு மசாலா வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதனால் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் மட்டும் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது வாசனை நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அந்த மசாலாவோடையே பார்த்திங்கன்னா நான் வந்து சோயா பீன்ஸ் நம்ம அந்த தண்ணியெல்லாம் பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஏன்னா அந்த மசாலா வந்து காரெல்லாம் வந்து அதுக்குள்ளே இறங்குறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வதக்கி வச்சது ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து அந்த மசாலாலாம் அதுக்குள்ளே வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நான் டேஸ்ட் வாயில் வச்சு பார்க்குறேன். அப்படியே சட்னி மாதிரி, மசாலா சட்னி மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சட்னி அரைக்கணும்னு இருக்கேன். அதை வாயில் டேஸ்ட் பார்த்ததுலேருந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட தேவையான அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் இருக்கிறது எல்லாமே தண்ணி ஊற்றி அலசி ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு சூப்பராக இங்கே கலர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போதே. இதெல்லாம் கடையில் பார்த்தீங்கன்னா கிரேவி அவ்வளோ ரேட்டுக்கு விற்பாங்க ஹோட்டலில். பெரிய பெரிய ஹோட்டல்லே இந்த ஸ்டைலில் தான் விற்பாங்க. எனக்கு ரொம்ப வந்து அந்த ஒரு பெரிய ஹோட்டலில் நான் சாப்பிட்டேன், இதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, அதே மாதிரி இருந்தது. இப்போ இது கூட நீங்கள் கீ வேணும்னா பட்டர் வேணுனாலும் போட்டுக்கலாம். பட் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த வாசனை பிடிக்காது, அதனால் நான் சேர்த்துக்கல. நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி வந்து நம்ம அதோடு சேர்ந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம இந்த குழம்ப மாற்றிடலாம்.
சூப்பரான பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பார்த்திங்கன்னா இதுதான் குழம்பு சூப்பராக வந்து நீங்கள் வந்து குழம்புன்னு சொல்கிற பாருங்கள், கிரேவி அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ பசங்களுக்கும் சரி நானும் சரி சாப்பிட போகிறோம். உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
இந்த பொழுதுக்கு எத்தனை வாட்டி நடந்திருக்கு தெரியுமா கீழே?
ரமி,
அவன் இப்பதான் ஜோடி போறாங்க. நான் தான் ரெண்டு வாட்டி காய்ச்சறாங்க. கால் வலி.
இவளே தான் ரொம்ப போனா நான் தான் இருப்பேன்னு.
அப்பா பரிமாறுவேன், தள்ளி போங்க.
நான் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கும் சப்பாத்தி வந்து செஞ்சு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஒரே ஒரு சப்பாத்தி தான் நான் சாப்பிட்டேன். அதனால் என்ன பண்ணேன்னா ஒரு வாழைப்பழமும் சேர்த்து நான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
பரிமாறுற ஆளை பத்தியா?
எத்தனை வேணும்?
சொன்னதான் சூடாக குழம்பு குழம்பு மட்டும் ஊற்றுமா.
குழம்பெல்லாம் ஊற்றுங்க. மீன் மேக்கரை சாப்பிடு.
சட்னி எதுவும் செய்யாதம்மா.
உனக்காக அம்மா ஸ்பெஷலாக செஞ்சுக்கிட்டு சட்னி வேணுமா உனக்கு? சட்னி வேணுமா? சட்னி.
என்ன
மீன் மேக்கரோட சாப்பிடு.
மீன் மேக்கரோட சாப்பிடு பத்தியா?
மீன் மேக்கர் தான் சாப்பிடு.
ஆ சாப்பிடு.
மாற்றுவாங்க.
ஏன்னா மீன் மேக்கர் ரொம்ப பிடிக்கும்பா. நல்லா அள்ளி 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 காய.
இப்போ நம்ம வந்து வீட்டில் சமைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எல்லாருமே வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி இன்னொன்று எக்ஸ்ட்ரா சாப்பிடும்போது தான் உண்மையாகவே நமக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் பாப்பாலாம் பார்த்திங்கன்னா வந்து 2 சப்பாத்தி ஃபுல்லாகவே சாப்பிட்டா, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு 3வது சப்பாத்தி போட்டு அப்புறம் போதுன்ட்டா.
பீட்ரூட் பொரியல் கட்டே.
இப்பதான் பாக்குறேன்.
ஆ
ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க.
இல்லையே, காலி ஆயிடுச்சு. நாட்டு சக்கரை தான் சாப்பிட்டு நல்லது தான்.
எப்பயும் போல் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி திரிப்பலா தான் குடிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து திரிப்பலா சூரணம் போட்டுட்டு இப்போ வந்து சுடுதண்ணி வெத வெதுப்பான தண்ணியை ஊற்றி நான் வந்து குடிக்க போகிறேன். இதை குடித்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே வந்து எனக்கு நல்ல பெனிஃபிட் தெரியுது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மலச்சிக்கல் இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் திரிபலா குடிக்க போகிறேன். என்னுடைய டே வந்து நைட்டில் நிறைவடைகிறதுன்றது பார்த்தீங்கன்னா இந்த திரிபலாவோட தான். அதுக்கு முன்னாடி என் ஃபேஸ் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சீரம் அப்ளை பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு வந்தேன். இப்படி தான் போய் படுத்து தூங்குவேன். எப்பயாவது ஒரு நாள் தான் மிஸ் பண்ணுவேன். மோஸ்ட்லி நான் மிஸ் பண்ணாமல் திரிபலாவும் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, சீரம் அப்ளை பண்ணுறதுலாம் நான் கண்டினியூவாக பண்ணிடுவேன். இதை மட்டும் நான் எப்போவுமே மிஸ் பண்ண மாட்டேன். ரொம்ப ரேராக ரொம்ப டயர்டாக இருக்குது, எங்கேயாவது போயிட்டு வந்தோம், இல்லை வந்து முடியலை அப்படின்னா மட்டும்தான் நான் விட்டுருவேன். மற்றபடி நான் ரெகுலர் லைஃப்பில் இந்த 2 ரொட்டீனும் கண்டிப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னியோட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. மெயினாக சோயா பீன்ஸ் கிரேவி, இன்றைக்கி புது ரெசிபிலாம் நிறைய உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி வந்து இது ராகி, என்னது ராகி சேமியா மறந்துட்டேன், அதனால் ராகி சேமியா இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இன்றைக்கி. தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் வந்து பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. ஏன்னா மறந்துடுறீங்க லைக் போடுறதுக்கு. அதனால் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.